இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடுகளை தேர்வு செய்யும் வழிமுறைகள் மற்றும் உத்திகள் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை மரபியல் மற்றும் இனவிருத்தி துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் எஸ். வினோத்ராஜ் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு தான் விவசாயிகளுடைய ஒரு வாழ்வாதார முதுகெலும்பாக இருக்குது. குறிப்பாக நம்ம கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பு இது ரெண்டு நம்பி தான் மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பண்ணை மகளிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய தாக்கம் என்னாச்சு அப்படின்னா நம்ம வந்து கடந்த ஒரு 5-6 வருடங்களாக பால் உற்பத்தியில் இந்தியா வந்து உலக நாடுகளில் முதலிடம் வகிக்கிறது. இதில் இது மட்டும் இல்லாமல் உலக மொத்த பால் உற்பத்தியில் 24% பால் உற்பத்தி வந்து இந்தியாவிலேருந்து தான் கிடைக்குது. 2020-21 பார்த்தீங்கன்னா 221 மில்லியன் டன்ஸ் பால் உற்பத்தி நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய கறவை மாடு வளர்ப்பு தொழில் ஒரு லாபகரமான இருக்கிறது ஒரே விஷயம் தான். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருமக்களுக்கு இந்த இப்படிப்பட்ட கறவை மாடு வளர்ப்புக்கு தேவையான கறவை மாடுகளை வந்து எப்படி தேர்வு செய்வது, உத்திகளும் அதனுடைய வழிமுறைகளை பற்றி ஒரு சில குறிப்புகள் மட்டும் அவங்களுக்கு வந்து கொடுக்குறான்னு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம், எந்த இடத்துல வசிக்கிறோம், ஸோ அந்த எந்த இடத்துல நம்ம கால்நடை பண்ணையோ இல்லை கால்நடை வளர்க்க போகிறோங்கிறது முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தட்பவெப்ப சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுமே கலந்தது. ரொம்ப அதிகப்படியான வெப்பமும் இருக்குது, அதிகப்படியான மழைப்பகுதி இருக்குது, இரண்டு கலந்த பகுதியில் இருக்குது. ஸோ அந்த வகையில் அதிகப்படியான வெப்பநிலை இருக்கிற பகுதிகளில் ஜெர்சி கிராஸ்பிட் சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறவை மாடுகளுக்குன்னு உள்ள இனங்கள், கறவை மாட்டு இனங்கள் பார்த்தீங்கன்னா சாகிவால், ரெட் சிந்தி, கிர் இது மூணு இருக்குது. பட் அதனுடைய பால் உற்பத்தி வந்து போதுமானதெல்லாம் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அயல்நாட்டு இனங்களோட சேர்ந்து நம்ம கலப்பினம் செய்து நம்மளுடைய பால் உற்பத்தி அதிகப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தட்பவெப்ப சூழ்நிலை அதிகமான வெப்பம் இருக்கிறதால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜெர்சி கிராஸ் இது வந்து ஒரு அயல்நாட்டு கலப்பினம், அயல்நாட்டு இனங்க. அந்த இனம் வந்து பார்த்திங்கன்னா அதிக பால் உற்பத்தி தர ஒரு இனம். ஸோ அந்த இனத்தை வந்து நம்மளுடைய உள்நாட்டு இனங்களோட கலப்பணம் செய்து நம்மளுடைய பால் உற்பத்தி அதிகப்படுத்திருக்கோம். அப்படி கலப்பணம் செய்யும் போது வல்லுநர்கள் மற்றும் வந்து விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா அதனுடைய பிளட் லெவல்னு சொல்லுவாங்க, அதனுடைய கலப்பினம் விகிதம் வந்து 50% தாண்டாமல் இருக்கணும். அப்படி தாண்டாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம கலப்பினம் செய்து உருவாக்குற மாடுகளுடைய உற்பத்தியாக இருக்கட்டும், அதனுடைய அடாப்டேஷன் சொல்லுவாங்க, அதனுடைய நம்ம தட்பவெப்ப சூழ்நிலைக்கிற மாதிரி தகுந்து வாழ்றது, உற்பத்தி மற்றும் டிசீஸ் ரேஸ் சொல்லுவாங்க, அதாவது நோய் தாக்கம் கம்மியாக இருக்கணும். நீங்கள் அதுவே பிளட் லெவல் வந்து 50க்கு மேலே 62, 75 அப்படி போகும்போது நமக்கு பால் உற்பத்தி ஏற்பட்ட அளவுக்கு இருந்த போதிலும் அந்த அந்த கலப்பின மாடுகள் இந்த தட்பவெப்ப நிலைக்கு தகுந்து அமையாது. அப்போ நிறைய நம்ம வந்து பொருளாதார ரீதியாக வந்து மாடுகள் இழப்பு ஏற்படும். நம்மளோட உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் நம்மளால் அடுத்த கன்று ஈன்றுதல் மற்றும் அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்ம வந்து ஏற்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்மளுடைய பிளட் லெவல்னு சொல்லுவாங்க, அதாவது கலப்பின இதுங்களை 50% தாண்டாமல் பார்த்துக்கணும். அப்புறம் எந்த ஏரியாவில் நம்ம பண்ண போகிறோம், இப்போ கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து HF மாடுகளை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், முக்கியத்துவம் கொடுத்து அங்கே உள்ள ஸ்டார்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணி அங்கே உள்ள மாடுகளை வந்து கலப்பினம் பண்ணலாம். ஸோ அதுவே நம்ம வந்து இப்போ வெள்ளூர், அரியலூர், திருச்சி இதேமாரி வந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள இடங்கள்ல வந்து ஜெர்சி கிராஸ் பிரீடை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தி அதனுடைய விந்தணுக்கள் மூலிமா நம்ம வந்து இனப்பெருக்கம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பால் உற்பத்தி வந்து நம்ம உள்நாட்டு இனங்களில் அதிகப்படுத்தலாம். ஸோ அதோட தமிழ்நாட்டில் எந்த ஒரு இருக்கிற மாடு இனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உழவுக்கும் மற்ற உழவுக்கான பயன்பாட்டுக்கான மாட்டு இனங்கள் தான் இருக்குது. நம்மளோட கறவை மாட்டு இனங்கள் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து ஜெர்சி கிராஸ் பிரீட், அதாவது ரெட் சிந்திலையோ அல்லது வந்து ரெட் சிந்தியில் கிராஸ் பண்ண ஜெர்சி கிராஸ் பிரீட் கவுஸ் மாடுகளை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் விவசாயிகள் இந்த கறவை மாடுகளை வந்து எப்படி தேர்வு செய்கிறது பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகள் அவங்களோட பண்ணைகள்லேயே வளர்கிற மாடு கிளாரி கன்றுகளை வளர்த்து அதன் மூலயமா வந்து அவங்க வந்து கறவை மாடுகளை கொண்டு வந்து அவங்க உற்பத்தி பண்ணலாம். அப்படி இல்லை கம்பல்சரி நம்ம வந்து வாங்கணும், நான் என்னுடைய மாட்டு பண்ணையில் வந்து என்னோட வீட்டில் வந்து நான் மாட்டுங்களை எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சந்தைகள்லேருந்து மாடுகளை தேர்வு செய்யலாம். இல்லைன்னா அப்படின்னா அருகில் உள்ள மற்ற பண்ணையாளர்கள், மற்ற விவசாய பெருமக்கள்லேருந்து நம்ம வந்து மாடுகளை வாங்கி நம்ம வந்து உற்பத்தி அதிகப்படுத்தலாம். ஸோ அப்படி தேர்வு செய்யும்போது சந்தைகள்லேருந்து தேர்வு செய்யும்போது முதல்ல நம்ம வந்து மாடுகளை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி எந்த வகையான இனத்தை தேர்வு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம மைண்ட் இது நம்மளுடைய கொண்டு வரணும். ஸோ ஞாபகத்துக்கு கொண்டு வந்து முதல்ல நம்ம வந்து ஜெர்சி கிராஸ் பிரீட் செலக்ட் பண்ண போகிறோமா இல்லை ஹெச்எஃப் கிராஸ் பிரீட் செலக்ட் பண்ண போகிறோமாங்கிறத நம்மளோட தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது முதல்ல வந்து அதனுடைய வயது. ஸோ வயது வந்து பல்லை வச்சு பார்ப்போம். ஸோ 2 பற்கள் இருந்துச்சுன்னா 2.5 வயசு, 4 பற்கள் இருந்தால் 3 to 3.5 வயசு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முதல் ஈத்து இரண்டாம் ஈத்தில் உள்ள மாட்டில் வாங்குறது நல்லது. ஸோ சில நேரங்கள்ல நம்ம வந்து 4 ஈத்து 5 ஈத்து மாடு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு ஈத்து தான் பால் கறக்கும். அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது அந்த இனப்பெருக்கம் ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஸோ நம்மளோட அடுத்த உற்பத்தியை அந்த மாட்டிலேருந்து எடுக்க முடியாது. அப்படிங்கும்போது நம்ம வந்து முதல் ஈத்து இரண்டாம் ஈத்துலையோ வாங்கிட்டு வந்து நல்லது. அதுக்கப்புறம் கன்று இந்த 10 to 15 நாட்கள் கழிச்சா நம்ம வந்து மாடுகளை வாங்கணும். ஸோ அந்த டைமில் வாங்குறது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்காது. ஸோ 10 to 15க்கு அப்புறம் வாங்கும்போது அந்த மாட்டினுடைய அதிகப்படியான பால் உற்பத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் பீரியடில் எவ்வளோ பால் உற்பத்தி தர முடியுங்கிறத அந்த 10 to 15 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம அசஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் வாங்குறது சிறந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கண்டிஷன் ஸ்கோர்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய முழு உடல் அமைப்புக்கும் ஒரு மார்க் கொடுத்துட்டு நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஜென்ரல் அப்பியரன்ஸ், நம்ம மாடு கிட்டக்க போனோடனே நம்மளை பார்த்தோன்னே பின்னாடி போகும், பிளிங் பிளிங்னு கண்ணு வந்து பளபளப்பாக மின்னும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கண்டிஷன் வச்சு ஜென்ரல் அப்பியரன்ஸுக்கு ஒரு 18 மார்க் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா head and neck, so neck, so கழுத்து பகுதிகளுக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பகுதியில் நாசில் சொல்லுவாங்க, அந்த மூக்கு இருக்கு இல்லைங்களா, மூச்சு விடுறது நாசில் பகுதி, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈரப்பதத்தம் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாடு வந்துட்டு நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷன், நல்ல உடல்நிலையில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோர் குவார்ட்டர்ஸ், ஸோ அதனோட கால்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்டெடியாக இருக்கணும், எந்த ஒரு டிஃபார்மிட்டிஸ், எந்த ஒரு குறைகளும் இருக்கக்கூடாது. ஸோ குறைபாடுகள், ஊன குறைபாடுகள் எதுவுமே எந்த ஒரு குறைபாடும் கூடாது, பேலன்ஸாக நடக்கணும். ஸோ அதுக்கு ஒரு 7 மார்க் கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பாடி ஸ்ட்ரக்சர், அதனுடைய விலா எலும்புகள் எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்கு வந்து 20 மார்க் கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஹைண்ட் குவார்ட்டர்ஸ், பின்பகுதி. ஸோ மாட்டினுடைய பின்பகுதி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய கன்றுக்குட்டி ஈன்றுதலுக்கு பின்னாடி உள்ள எலும்புகள், அதனுடைய அந்த எலும்புகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அது வந்து கொஞ்சம் அகன்று கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நமக்கு டெலிவரி டைம்ல சரி ஈஸியாக வந்து மாட்டால் கண்ணு ஈன முடியும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து 20 மார்க் கொடுக்குறோம். முக்கியமாக அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதி அதனுடைய மடிப்பகுதி. இதுக்கு தான் மேக்ஸிமம் மார்க் கொடுக்குறாங்க, 34 மார்க் கொடுக்குறாங்க. அந்த மடிப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மடி பெருசாக இருந்தால் பால் நிறையா கறக்குங்க, நிறைய விவசாயிகளுடைய ஒரு தவறான எண்ணம். ஸோ மடி பெருசாக இருந்தால் பால் கறக்குங்கிறது வந்து ஒரு இது கிடையாது. மடி வந்து சின்னதாக அதனுடைய வயிற்றுப்பகுதியில் ஒட்டி காணப்படணும். ஸோ வயிற்று ஒற்றி பார்க்கணும். மடியை தொட்டு பார்த்தா பஞ்சு போல் இருக்கணும். ஒரு சில நேரங்களில் மடி வீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அது ரொம்ப நீங்கள் மடியை தொட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சு பால் இருக்கணும். அது வந்து மிக மிக முக்கியமான ஒரு தேர்வு செய்யும் வழிமுறைகள். ஸோ அதுக்கப்புறம் வந்து 4 காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த 4 காம்பும் ஸ்கொயர் சதுரமாக இருக்கணும். ஸோ ஒரு காம்புக்கும் இன்னொரு காம்புக்கும் இடைப்பட்ட இடைவெளியானது கரெக்டாக ஒரே அளவாக இருக்கணும். ஸோ அதே போல் 4 காம்புடைய நீளம் ஸோ ஒரே அளவாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு தான் நம்ம வந்து பாடி கண்டிஷன்ஸ் உடல் அமைப்புக்கான மதிப்பெண்களில் வந்து நம்ம அதிகப்படியான மார்க்கு மடிக்கு கொடுக்குறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே 99% நம்ம மாடுகளை வாங்குறது கறவைகளுக்கு தான். ஸோ அதனால் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மடி நரம்புன்னு சொல்லுவாங்க, பால் நரம்புன்னு சொல்லுவாங்க. அந்த மடிகளுக்கு போக வேண்டிய நரம்பு ரொம்ப புடைத்து காணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பால் உற்பத்தி நல்லாயிருக்கும். ஸோ அதுவே அந்த நரம்பு தெரியல உள்ளாருன்னா பால் உற்பத்தி கண்டிப்பாக நல்லா இருக்காது. சரிங்களா? அதே போல் பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த மடி வந்து அந்த வயிற்று பகுதியை ஒட்டி காணப்படணும். ஸோ திரும்பி திரும்பி தொங்கிட்டே இருந்தது அப்படின்னா பால் கறந்ததுக்கப்புறம் அது வந்து நல்ல ஒரு கறவை மாட்டுக்கான அடையாளம் இல்லை. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் தோல் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலிர்த்த மாதிரி இருக்கக்கூடாது. சிலிர்த்த மாதிரி இருந்த அப்புறம் கோமாரியோட தாக்கம் இருந்தது, அதோடைய எஃபெக்ட் தான் நம்ம சிலிர்த்தமாக இருக்கணும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக ஒரு சில நேரங்களில் ஒரு சில மாடுகளில் முடி கொட்டியிருக்கும், உள்புற மற்றும் வெளிப்புற ஒட்டுண்ணிகளோட தாக்கத்தால் உள்ளது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் உள்ள மாடுகளை நம்ம கொஞ்சம் வாங்குறது தவிர்க்கலாம். ஸோ அதுமாதிரி மாடு வாங்க போகும்போது சந்தைகளாக இருக்கட்டும் மற்ற பண்ணையாளர்களும் காலையோ அல்லது இந்த மாலைகளே போனீங்க அப்படின்னா நீங்கள் பால் கறந்து பார்த்து வாங்க. சில பேர் சொல்லுவாங்க 5 to 10 litre, 5 litre காலைல கறக்கும், சாயங்காலம் 4 லிட்டர் கறக்கும்ட்டு. நம்மளோட இன்னும் நல்லா பெட்டராக செலக்ட் பண்ண அப்படின்னா காலைல கறந்து பார்த்து நீங்கள் வாங்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா சயின்டிஃபிக் செலெக்ஷன் தான் சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து மாடுகளை செலக்ட் பண்ணும்போது அதனுடைய முன்னோர்களுடைய வரலாறு, ஸோ அதனுடைய சப்போஸ் அவங்க பண்ணைகளே பிறந்த மாடாக இருந்தால் அதனுடைய அம்மா எவ்வளோ பால் கறந்துருக்கு அப்படிங்கிறத மேபி ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. சொசைட்டியில் பால் ஊற்றுனா அட்டை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அட்டைகள் இருந்தால் நம்ம வந்து வாங்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அந்த சொசைட்டி எதுங்க பார்த்துட்டு நம்ம இன்னும் டீப்பாக நல்லா இன்டீரியர் செலெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம பண்ணலாம். அதனுடைய வரலாற்று பதிவீடுகள் மூலிமா நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ அதே போல் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்றாவது ஈத்து அல்ல இரண்டாவது ஈத்துக்கிற மாடுகளை 10 to 15 நாட்களுக்கு அப்புறம் வாங்குறது தலை சிறந்த ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி உள்ள விலா எலும்புகள் வந்து உள்ள நம்ம யூஸ்வலாக வெட்டினரி டாக்டர்ஸ்லாம் அதனுடைய ரூமன் சொல்கிறது, அதனுடைய வயிற்றுப்பகுதியில் வந்து கரெக்டான சீரான இது நடந்துட்டுருக்கா, ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு கையை வச்சு பார்ப்போம். ஸோ அந்த இடம் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குழியாக இல்லாமல் கொஞ்சம் மேடாக கொஞ்சம் கொஞ்சம் அகன்ற உடலமைப்பும் நீள்வட்ட ஒரு பகுதியும் வந்துட்டு நம்ம நீள்வட்ட அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு கறவை மாடுகளுக்கான கறவைக்கான ஒரு உத்தியான மாடாக இருக்கும். ஸோ இந்த இவ்வாறு இவ்வளோ நேரம் கூறின ஒரு சில உத்திகளை நீங்கள் வழிமுறைகளையும் வச்சுட்டு கறவை மாடுகளை தேர்வு செஞ்சு வளர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கிற உற்பத்தியை விட இன்னும் அதிகப்படியான ஒரு பால் உற்பத்தியை நீங்கள் வந்து கொண்டு வர முடியுங்கிறது என்னுடைய ஒரு சில ஆலோசனை.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ். வினோத்ராஜ் அவர்களை 082207329004 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.